ஹாய் கைஸ், ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக பார்ட் டூ நான் சக்ஸஸ்ஃபுல்லாக போட்டேன்னு எனக்கே சந்தேகமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து இந்த ரெண்டு வீடியோ வந்து காலையில் ஒன்று போட்டிருப்பேன், இப்போ சாயந்தரம் ஒன்று போடுறேன். இதான் part two of Escape Academy. Part three வந்து கண்டிப்பாக வரும், வராததுன்னு சொல்ல மாட்டேன். பட் எப்போ வரும்னு கன்ஃபார்மாக தெரியாது. ஸோ இன்னையோட நம்மளோட சேலஞ்ச் நான் முடிக்க போகிறேன். டென் டேஸ்ன்னு சொன்னேன், பட் டென் டேஸ் வந்துச்சான்னு தெரியல, சிக்ஸ் டேஸ் வந்திருக்கும். ஸோ மன்னிச்சுக்கோங்க, நடுவில் நான் மூணு நாள் நான் வீடியோ போடல. அந்த மூணு நாள் மட்டும் மன்னிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு நாள், அப்புறம் வந்து முந்தா நேற்று அப்புறம் வந்து வீடியோ போடல. ஸோ மன்னிச்சுக்கோங்க. பார்ட் ஒன் எப்படி இருந்துச்சு அதுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் பார்ட் டூ எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் டென் எடுத்தால் நம்ம ஹண்ட்ரட் வந்துடுவோம் கைஸ். ஹண்ட்ரட் வந்து ஒரு அப்டேட் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். Please hundred subscribers reach.
Okay, Conochinical sum two eight one got me here. What is this? Turn on these lights. Okay okay, இந்த லைட் வந்துருச்சு. அப்போ அடுத்து இதை ஆன் பண்ணால், செகண்ட் ஒன் ஆன் பண்ணால், ஓகே, செகண்ட் ஒன் ஆன் பண்ணால் அது ஆஃப் ஆகிட்டு மற்ற ஆன் ஆகிடுச்சு. ஓகே, தேர்ட் ஒன்னா மூணு ஆஃப் ஆயிடுச்சு, ஆனால் ஒன்று மட்டும் எரியுது. இதை தூக்குனா இது எரியுது. அது எரியுது. ஓகே, கண்டுபிடிச்சிட்டேன். இல்லை, ஓய் ஓகே, இது ஒன்று எரியுது. ஆனால் வந்து இதை ஆன் ப வெயிட் பண்ணுங்க, இது எல்லாத்தையும் ஆஃப் பண்ணுவோம். Wait a minute. இப்போ இது தூக்குனா சொல்லுங்க, புரியலையே. ஆ சரி, வெயிட் பண்ணுங்க. ஆமாம், அவன்கிட்ட சொல்கிறதுக்கு தானே அதை இறக்குனேன். ஓகே, இதையும் நான் இப்போ இறக்கிறேன். இப்போது நான் இதை மட்டும் தூக்கி இருக்கனால இந்த மூணு எரியுது. ஓகேங்களா? இப்போ இது ரெண்டையும் தூக்கி விட்டுக்கலாம், அதை மறந்துடுங்க. ஓகேங்களா? இப்போது இது ரெண்டையும் தூக்குனனால எனக்கு புரியல.
இல்லை, புரியல.
இது மூணுத்தையும் தூக்குனதுனால ஃபஸ்ட்டு வெயிட் பண்ணுங்க. இப்போ இதை தூக்குனா அது எரியும், அது ஃபஸ்ட் ஒன். ஓகேங்களா? அது அது ஆனால் வந்து ஃபஸ்ட் ஒன்னை தூக்குனா மிச்சம் எல்லாமே எரியும், அது எரியாது. ஓகே, இது தூக்குனா அப்போ அது எரியும். ஓகே, இப்போ இது தூக்குனா அது ஃபஸ்ட் ஒன் எரியும், இந்த மூணுமே வந்து எரியும், அது நார்மலாகவே எரியும். ஓகே, புரியுதா? இல்லை, எரியல. ஓகே, அப்போ இது ரெண்டு இறக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இப்போ எரியும் கண்டிப்பாக. கடவுளே வந்தாலும் என்னடா இது? வெயிட் மினிட் கைஸ். இது ஓகே ஓகே, இதை நம்ம ஆஃப் பண்ணிடணும்னு நினைக்கிறேன். இப்போ வெயிட் பண்ணுங்கள், இதை நான் தூக்குறேன். இன்னும் ரெண்டுமே எரியுது. இது தூக்கலாம், இது கிடையாது, வாய்ப்பு இல்லை. இதுதான் நினைக்கிறேன் கன்ஃபார்ம். இதை தூக்கிட்டு இது ஒன்றுமா? டேய் என்னடா இது காரணமோ? ஆஃப் ஆஃப். இது தூக்கி ஒன்றுன்னு நினைக்கிறேன். இது ஆஃப் பண்ணணும்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் ஆஃப் பண்ணுவோம். வெயிட் பண்ணு. ஆஃப் ஆஃப். ஓகேவா? இப்போ நம்ம வந்து இதை தூக்குனா என்னடா ரெண்டுமே எரியுது. ஃபஸ்ட்டு இது ஒன்று தானே எரிஞ்சுது. இது தூக்குனா இது ரெண்டு எரியுது. ஓகே, எனக்கு தெரிஞ்ச ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறேன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ இது தூக்குனா ஏ என்னடா இது லூஸ் பைத்தியக்கார மாதிரி இருக்கு. கண்டுபிடிச்சிட்டேன். இல்லை கண்டுபிடிக்கல. இப்போ நான் கண்டுபிடிச்சிட்டேன் கைஸ். இப்போ இதை இறக்கிட்டு இப்போ இது தூக்கணும் வந்துடும். ஏன்னா இது வந்து வெயிட் பண்ணு, இப்போ நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஏன் நான் அப்படி சொன்னேன்னா, ஏன்னா இது தூக்கும் போது இது ரெண்டு எரியுது, அவ்வளோதான். ஓகே, இப்போ நான் இது தூக்குனா இது எரியும், இது தூக்குனா அவ்வளோதான், ஜெயிச்சிட்டோம்.
ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
ஐயோ, இது என்ன இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. Okay, fourteen three into three முடிஞ்சு கொஞ்சம். ஓகே ஓகே ஓகே, இது பசங்க நினைக்கிறேன், இதில் வைக்கணும்னு நினைக்கிறேன். இல்லை, ஆ ஆமாம், இது எங்கே வரும்? இங்கே வரும். ஆமாம், இங்கே தான். ஈஸி தான் பசங்க. ஆ ஓகே, இது எங்கே வரும்? இல்லை இங்கே. ஆ இங்கே தான். இது டாப்பில் ரைட்டு, அவ்வளோதான். ஓகே, இது இங்கே வரும். இது வந்து இங்கே வராது, இங்கே. ஏய் இப்போதைக்கு இங்கே நம்ம ஸ்லாட் லாக் பண்ணிடுவோம். அடுத்து இது இங்கே, இது இங்கே தான். ஓகே, கண்டுபிடிச்சிட்டேன் கைஸ். இது தூக்கி இங்கே வைக்கணும், இது தூக்கி இங்கே வைக்கணும். அவ்வளோதான். Press the tier list. Okay, இது லிஸ்ட்டு. ஃப்ரீடா, ஜில்லு, கை, அதே ஜில் ஜோன் தான். இப்போ இவங்களை என்ன பண்ணணும்? இந்த இதில் இருக்குது chess board. Make sure that you lock in each N P C. Aim your cursor on the cell that you want to put the N P C in. Okay, இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்களை தூக்கிட்டு வந்து லாக் பண்ணி வைக்கணும். ஏ ஓகே, எனக்கு தெரியும். இவங்க வெளியே போக விடாமல் பார்க்கணும். அதுக்கு நான் என்ன இப்போ யோசிக்க போகிறேன்னா, இந்த மாதிரி வச்சா வெளியே போயிடுவா ஈஸியாக. சைட் வச்சா ஒரு மூ தான் வச்சு இருக்குன்னு நினைக்கிறேன். சும்மா நம்ம அசிங்கம் பண்ணிப்போம், அப்படி தான் பசில் வைக்கணும். ஓகேவா? இப்போ எல்லாருக்கும் ஒரு மூ தான் இருக்கும். இப்போ என் மூளையை பண்ணிட்டு பாருங்க.
இவன் ஒரு மூளை பின்னாடி போனால் வெளியே போக மாட்டான், இந்த மூளைக்குள்ள இருப்பான். ஒரு மூளை சைடில் இருந்தால் இங்கே போவான், இங்கே தான் இருப்பான். ஒரு மூளை இந்த சைடு போனால் இப்படி தான் இருப்பான். முன்னாடி போக முடியாது, அந்த பொண்ணு இருக்கா. இதில் வந்து இவனுக்கு இந்த சைடு போனால் இங்கே தான் இருப்பான், முன்னாடி போனால் அங்கே தான் இருப்பான், பின்னாடி வந்து இங்கே தான் இருப்பான். அந்த சைடு போக முடியாது, அவ்வளோதான். அந்த பொண்ணுக்கு இந்த சைடு வர முடியாது, முன்னாடியும் பின்னாடியும் எல்லாத்துலேயும் ஒரு சைடு தான் போக முடியும், அவ்வளோதான், வந்துடும். தப்பு. ஏய் இந்த இடத்துல இருக்கா? ஓகே, ஃப்ரிடா வந்து A four. Okay, Frida A four, A four. லாஸ்ட்டுக்கு போமா நீ?
வர வர ரொம்ப வழியிறேன், நான் வழியிறேனே.
அவ்வளோதான். அப்புறம் ஜில்லு ஜில்லு இவன் இவன் தானே ஜில்லு, இவன் தான் ஜில்லு. ஓகே, டி ஒன் டி ஒன் தானே? ஆமாம்,
நான் இழுகிறேனே.
பி டூ, பி டூ தானே? ஓ, B two. Okay, yes. Agent six, never do nothing wrong. Your target. ஓ, இவன் கண்டுபிடிக்கணுமா இந்த கூட்டத்தில்? கைஸ் வந்து நான் அங்கே பார்த்தேன் கைஸ், நான் உள்ளே வந்தோடனே பார்த்தேன். இது இருக்கா பாருங்க, ஓடு. ஈனு சிரிச்சிட்டு இருக்கவன் தம்பி, நீயா நீயா
ஒளிஞ்சிட்டு இருக்கான் அவன்.
இது இவன் தான். இல்லை, இவன் பல்லுல நட்சத்திரம் வரல. இந்த ஒரு தம்பி இங்கே இருக்கான், கண்ணை மூடிட்டு இருக்கவன். கண்ணை வந்து இவன் முறைச்சிட்டு இருக்கான், இவன் தான் மூடிட்டு இருக்கான். கண்டுபிடிச்சிட்டு என்ன எல்லாமே ஈஸியாக இருக்கே. ஓகே, இந்த டார்கெட்டு நான் இங்கே தான் பார்த்தேன். சீ தடி ஓட இதோ இருக்கான் பாருங்க. இவன் இல்லையா? ஓ, அவன் இழிச்சிட்டு இருக்கானா? ஓகே, இவன் கண்ணு மூடிட்டு இருக்கு. ஓகே ஓகே, ஈஸியாக இருக்குன்னு சொல்லி வாய முடியல. எங்கே இருக்கானுங்க தெரில. இதுவும் இல்லை, இதுவும் கோமா தான் இருக்கான். இது இருக்கா, கண்டுபிடிச்சிட்டேன். அவ்வளோதான். லெவல் செவன்டீனா? ஃபிஃப்டீனோட முடிச்சிடறேன்னு சொன்னேன், பரவாயில்ல, it's okay. இது செட் பண்ணுமா? ஓகே, ஈஸி தான். ஏய், நான் எல்லாமே கரெக்டாக பண்ணிட்டுருக்கேன், ஈஸியாக இருக்குது. இங்கே வராது கண்டிப்பாக. ஆ, இங்கே வரும்னு நினைக்கிறேன். இன்னொன்று இங்கே பின்னாடி இருக்குது. நைஸ். ஓகே, இது வந்து இங்கே வராது. ஆ, இங்கே தான் வரும். அவ்வளோதான், இங்கே செட் பண்ணிட்டா முடிஞ்சுது. வெயிட் மினிட், அந்த இடத்துல ஒரு பாஸ்கோடை நான் பார்த்த மாதிரி இருக்குது. அவ்வளோதான். ஓகே, இப்போது எனக்கு என்னென்னா இந்த இடத்துல ஒரு பாஸ்கோடு தெரியுது எனக்கு. என்ன பாஸ்கோட்? கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன், நான் கண்டுபிடிச்சிட்டேன். One two three four two one two three four three four six eight one two three four six three four six eight one two three four.
One two three four one two three four three four six eight three four six eight கண்டுபிடிச்சிட்டேன் கைஸ். பார்த்தீங்களா? Three three four six eight தப்பு. நைஸ். எனக்கு தெரிஞ்சு இந்த சைடில் இருக்கல இது மட்டும் வரணும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? த்ரீ ஃபோர் சிக்ஸ் எயிட் கண்டுபிடிச்சிட்டேன். இது மட்டும் போட்டால் வந்துரும்னு நினைக்கிறேன். Three four six eight. ஏய், ஆனால் நான் இவ்வளோ முடிப்பேன்னு தெரில. ஆனால் இதுவும் தப்பு தான். அதனால தான் நான் வந்து கண்டுபிடிக்கல. இந்த மாதிரி பார்த்தீங்களா எப்படி
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா?
இப்போ ரிவர்ஸில் பண்ணுவோம். Eight six four three eight six four three eight six four three. அவ்வளோதான் கைஸ், அவ்வளோதான். ரிவர்ஸ் ஆர்டரில் போட்டோன்னே முடிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? Eight six four three. Wait a minute. அட பாவிகளா, இது ரிவர்ஸ் ஆர்டரில் போட்டோன்னா என்ன? ஆமாங்க, இது ரிவர்ஸ் ஆர்டரில் போட்டனால வரல. அந்த number first one two three four இருந்துச்சுல, அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஓகே, ஒன் வந்து எயிட்டுக்கு மேலே போச்சனால தான் எயிட்டு. ஓகே, இப்போ இது என்னென்னு எனக்கு சத்தியமாக புரியல, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ஓகே, இது வந்து hundred K G, seventy K G, eighty five K G, thirty K G, forty K G. இப்போ வந்து ஹண்ட்ரட் கேஜி எப்படி இருக்கும்? ஓ, இதுதான் ஹண்ட்ரட் கேஜி கைஸ். எங்கே எங்கடா இதுதான் ஹண்ட்ரட் கேஜி. ஹண்ட்ரட் கேஜி ஈஸியாக தூக்குவாங்க கைஸ். அப்படியே போட்டு அப்படியே தூக்கி தூக்கி அப்படியே பின்னாடி போட்டு, ஐயோ மண்டை மேலே போட்டுருப்பேன் கைஸ். நான் எங்கள் மண்டை மேலே போட்டு என்ன வரும் பார்க்கலாம்.
தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.
ஏய் சே, மண்டை மேலே போடணும்டா, கரெக்டாக போடுறா. மண்டை மேலே போட்டு தான் பார்ப்போமே. ஒன்றும் அவ்வளோ கைஸ். ஓகே, ஹெவியஸ்ட்டு இதுதான் ஹெவியஸ்ட்டே. ஓகே, இந்த இடத்துல ஹெவியஸ்ட்டுன்ற இடத்துல இது வைக்கணும். ஓகே, லைட்டஸ்ட்டுன்னு கேட்டிருக்காங்க. லைட்டஸ்ட் இங்கே இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் தான். சி, தேர்ட்டி கேஜி இங்கே ஒன்று இருக்குல்ல, ஐயோ அது பார்க்கவே இல்லை. ஓகே, தேர்ட்டி கேஜி இதுவும் இருக்குது சாஃப்டாக. இது இங்கே இருக்கணும். லைட்டஸ்ட் நான் ஏன் நியூஸில் காமிக்க மாட்டேங்குது? ஹைட் பத்தலை கைஸ்.
அதிகரிக்கும், இவளோட வளர்ச்சிக்கு உதவும். இப்போது அஞ்சு ரூபாய் மட்டுமே.
இது மேலே ஏறி அவ்வளோதான். இப்போ அடுத்து இந்த இடத்துல என்ன வைக்கணும்? இதில் கொடுக்கவே இல்லைடா, நம்மளே தான் எழுதணுமா? இந்த லைட்டஸ்ட்டு இந்த மாதிரி ஹெவியஸ்ட்டு இறங்கும் போல் இல்லையே. இப்போ ஹெவியஸ்ட் இங்கே தானே வரணும். No guys, no.
இது அமுங்குமா நான் இந்த இடத்துல வச்சா? நான் இந்த இடத்துல வைக்கிறேன், அமுங்கவே மாட்டேங்குது. சரி விடுங்க. ஹெவியஸ்ட் இங்கே தான் வைக்கணும். டேய் சத்தியமாக புரியல கேஸ். அப்போ அடுத்ததில் என்ன பண்ணணும் நம்ம? Seventy, eighty five, forty five. இந்த ஃபார்ட்டி ஃபைவா நம்ம இங்கே வைக்கணும். சும்மா வைக்கிறேன். இதை தள்ளி இது என்னது? இது வந்து வருதான்னு பார்ப்போம். ஃப்ளூக்கில் அடிச்சு விட்டா வந்து இனிமேல் வைக்க முடியாதா? திரும்ப ஹைட்டு தேவை என்ன? ஹைட்டு தேவை கைஸ். நல்லா ஹைட்டு வளரணும். ரியல் லைஃப்ல வந்து ஹைட் அதிகம் கைஸ். இது ஃபேமிலி ஸ்கூலில் பார்க்கும்போது, ஃப்ரெண்ட்ஸ் ஸ்கூலில் பார்க்கும்போது ஹைட்டு கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் கைஸ். கரெக்டாக பார்க்கலாமா? ஓம் சக்தி ஃப்ளூக்கவே அடிச்சு விட்டேன். நான் என்ன தெரியும்? ஐயோ ஓகே. அப்போ இதை இங்கே வச்சு சும்மா அடிச்சு விடுவோம். இதை எடுத்து இங்கே வச்சு அப்புறம் இது இங்கே வச்சு. ஐயோ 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 வாங்க. ஏய் உண்டு உண்டு போடா. ஓகே வரும் நினைக்கிறீங்க? தெரில. ஓகே இதை எடுத்து இங்கே வச்சுட்டு ஓகே தெரியாம வெளியே போயிட்டேன். இது வேறு ஃபஸ்ட்லேருந்து ஒரு மந்த் இல்லையா? ஆனால் ஆமாங்க கைஸ், ஃபஸ்ட்லேருந்து வருது. ஓகே பரவாயில்ல கைஸ், ஃபஸ்ட்லேருந்து வரல. ஆனால் ஃபஸ்ட்லேருந்து இந்த லெவல் மட்டும் ஃபஸ்ட்லேருந்து வந்துருக்கு. ஓகே இது வந்து நம்ம திரும்ப பண்ணணும். லைட்டஸ்ட் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு ஹைட்டு பத்தாது, அதனால் வந்து ஏறி இங்கே வச்சிடணும். அடுத்து வந்து ஹெவியஸ்ட்டு. ஓகே சும்மா அடிச்சு விட்ட மாதிரி இதை வந்து திரும்ப அடிச்சு விட போகிறோம். தம்பி வாங்கப்பா, எங்கேப்பா ஓடுறீங்க? டேய் கொலை பண்ணிடுவேன் உன்னை. ஆ இப்போ எனக்கு என்ன தோணுன்னா இருக்கிறதுலே வந்து ஹெவியஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த செங்கல் இதுதான் நினைக்கிறேன். ஆமாம், அடுத்து ஹெவியஸ்ட்டுங்கிறது இதுதான். ஸோ லைட்டஸ்ட்டு ஹெவியஸ்ட்டு இப்போ வந்து இது வந்து இங்கே வைப்போம். ஏன் இந்த கேல்குலேஷன் கேட்டிங்கன்னா எனக்கே தெரியாது. கேட்ச் சும்மா தான். ஓகே இது என்னது அடுத்தது? இதுதான் வந்து கொஞ்சம் லைட்டஸ்ட். சரி தூக்கி மேலே வைக்கணும். அட போடா, இது மேலே ஏறி வச்சாச்சு. இங்கே தான். I'm sorry.
நான் குதிக்க போகிறேன். அவ்வளோதான். ஓகே, இன்னொரு கல் எங்கடா போச்சு? இன்னொரு கல் எங்கடா? இதுதான் இருக்கா? ஓகே, இதுதான் எனக்கு லைட்டஸ்ட்டு, சாரி செகண்ட் லைட்டஸ்ட். இப்போ வந்துச்சுன்னா
அலைகிறேன் அலைகிறேன் அலைகிறேனே, வல வலன்னு பேசுற உள்ள கண்டென்ட் இல்ல.
இது இங்கே வைக்கிறோம். இதை தூக்கி இங்கே வைக்கிறோம். திரும்ப வெளியே போயிட்டேன், ஒரு கால் வந்துச்சுன்னு. வாங்க எஸ்கேப் அகாடமி டைட்டில் பார்க்கலாம். இப்போ பார்த்துக்கோங்க. நான் திரும்ப சொல்லிட்டேன், டிஸ்க்ளைமர் சொல்லிட்டேன். இது இங்கே வைக்கிறோம். இதை தூக்கி ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி இங்கே வச்சுட்டு அப்படியே ஜம்ப் பண்ணுறோம். இது இங்கே போயிட்டு இதை கிளிக் பண்ணுறோம். வரல. ஸோ இங்கே கொஷின் மார்க் அப்போ வரல, இதெல்லாம் ஒழுங்காக கிளிக் பண்ணிடணும். ஓகே, இதை தூக்கி இங்கே வச்சுட்டு இதை தூக்கி இங்கே வச்சுட்டு பார்ப்போம். அவ்வளோதான், ஃப்ளூக்கு. ஐயோ, எப்படி அது வந்துச்சுன்னு பார்க்கலான்னு மற மறந்துட்டேன். சரி ஓகே, இது நைன்டீன்த் லெவலா? ஐசோலேட்டர். ஓகே ஓகே, இல்லை ஏதோ password. Okay guys, password. Okay, இதில் பாஸ்வேர்ட் போட்டால் இது ஓப்பன் ஆகுமா? வெயிட் பண்ணுங்க. இது ஏதோ போர்டு இருக்குது, இதில் தான் பாஸ்வேர்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். டேய், இதுலேருந்து மேலே கீழே இதோட பாஸ்வேர்ட் இருக்குது கைஸ். ஆனால் இது ஓப்பன் பண்ண முடியல. இப்போ கோட் போட்டால் இது ஓப்பன் ஆகும், இது போட்டால் ஐயோ என்னண்ணா இது? சரி, கோடு இதோ இங்கே இருக்குது பாருங்களேன், ஒரு க்ளூ. இங்கே ஆனால் வந்து கொஷின் மார்க் தான் இதுலேயும் போட்டிருக்கு. எல்லாத்துலேயும் கொஷின் மார்க் தான் போட்டிருக்கு. அதில் இங்கேயும் அதே கொஷின் மார்க் தான் போட்டிருக்கு. இங்கே எல்லாத்துலேயும் கொஷின் மார்க் தான் போட்டிருக்கு. எனக்கு புரியல, சத்தியமாக புரியல. ஓகே, இங்கேயும் கொஷின் மார்க் தான் போட்டிருக்கு. ஓய், பட்டன் பட்டன் இல்லை. இது எனக்கு புரியல. Question mark question mark question mark, இங்கே கொஷின் மார்க் இல்லை, நம்பர் தான் இருக்குது. வெயிட் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு நம்பர் இது தெரியலடா. ஒரு இதை கவுண்ட் பண்ணி போகணும்னு நினைக்கிறேன் கைஸ். ஆமாங்க கைஸ், வெயிட் பண்ணுங்க. இந்த இடத்துல டே ஆமாண்டா. ஓ my God, சத்தியமாக புரியல guys. One two three four five.
Five five five. அடுத்து செகண்ட் நம்பர் எங்கே இருக்குது? செகண்ட் நம்பர் எங்கே இருக்குது? இது தேர்ட் நம்பரா? சரி, தேர்ட் நம்பர் என்னது? ஒன்று. தேர்ட் நம்பர் ஒன்று, ஃபஸ்ட் நம்பர் ஃபைவ். ஓகேவா? ஒன் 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 போய் போட்டே வந்துடுவோம் நம்ம. தேர்ட் நம்பர், ஐ தேர்ட் நம்பர் இப்போ போட முடியாதுல்ல. தேர்ட் நம்பர் ஒன்று. ஓகே, செகண்ட் நம்பர் இங்கே இருக்குது. One two three five three one. Oh my god, சத்தியமாக எனக்கு மூளை இவ்வளோ இருக்குன்னு நான் நினச்சி பார்க்கல கைஸ். நானும் நான் அதை மக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஓகே, இந்த லாஸ்ட் நம்பர். ஐயோ, லாஸ்ட் நம்பர் இல்லையேடா. என்ன இது, என்னடா இது இப்படி குழப்புறீங்க? லாஸ்ட் நம்பர் இல்லை. லாஸ்ட் நம்பர் லாஸ்ட் நம்பர் எனக்கு தெரிஞ்சு, ஓ லாஸ்ட் நம்பர் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி இருக்குமோ? ஓகே, வெயிட் பண்ணு. ஆ ஆட் பண்ண வராதே. Five three one five plus eight nine nine. Hey, wait a minute, Naina? S S, Om Shakti Parasakthi. இல்லை, நம்ம நைன் வந்து வரலனா ஆக்சுவலி நான் ஒரு ஐடியா வச்சுருக்கேங்க. எஸ், நைன் இப்போ போட வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒன் டூ த்ரீ ஃபோர்னு எல்லா நம்பரையும் போட்டு போவோம் லாஸ்ட் டிஜிட்டா. எதுக்கும் நம்ம நைன் போட்டு பார்ப்போம். வரல பார்த்தீங்களா? ஃபைவ் த்ரீ ஒன் நைன் வரல சரிங்களா? அதான் நான் சொன்ன டைலாக் பண்ணோம். சரி, நான் சொன்ன ட்ரிக்கு. ஃபைவ் வெயிட் பண்ணுங்க. ஆக்சுவலி எனக்கு சொல்லி தந்திருக்காங்க. அது எங்கள் ஸ்கூலில் வேதிக் மேக்ஸ் ஒன்று இருக்கும். அதில் பயன்டா ஒரு செகண்டு. ஐயோ கைஸ், என் கையெல்லாம் புல்லரிச்சிருச்சு கைஸ். இப்போ எனக்கு அப்படியே பைத்தியக்காரனாடா நீங்களாம். டேய் பயன்டா. ஓகே, எனக்கு தெரிஞ்சு என் சொல்லி தந்திருக்காங்க கைஸ். வேதிக் மேக்ஸ் ஒன்று அதில் வந்து நைனுக்கு வந்து ஜீரோன்னு அர்த்தம்னு சொன்னாங்க. ஓகே, ஜீரோன்னு போட்டு பார்ப்போம். வந்துருச்சு. எனக்கு தெரியும் கைஸ், நைனுக்கு ஜீரோன்னு சொல்லி தந்தாங்க எங்கள் ஸ்கூலில். அப்போ கரெக்டாக தான் சொல்லி தந்திருக்காங்க. ஆனால் இதெல்லாம் வந்து உலகத்துக்கு தெரியாதுன்னு நினச்சேன். பார்த்தா உலகத்துக்கு தெரிஞ்சிருக்கு. மேலே கீழே கீழே மேலே கீழே மேலே கீழே கீழே மேலே கீழே மேலே கீழே கீழே மேலே கீழே, அவ்வளோதான் அவ்வளோதான் எனக்கு தெரியும். Guys, this is last round. இதுக்கு மேலே நான் போக மாட்டேன், ஏன்னா முப்பத்தி ரெண்டு நிமிஷம் ஆச்சு. ஸ்போர்ட்ஸ், ஓகே, ஸ்போர்ட்ஸ் எல்லாம் இங்கே வைக்கணுமா? கண்டுபிடிச்சிட்டேன். இது ஈஸி தாங்க, பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டேன். ஃபுட்பால், ஃபுட்பால் இங்கே வைப்போம். கிரிக்கெட் இல்லைன்னா செம்ம காண்டாயிருவேன். கிரிக்கெட் இல்லை பேட்மிண்டன். ஏன்னா பேட்மிண்டன் நான் இப்போ போயிட்டுருக்கேன், கிரிக்கெட் நான் ஃபஸ்ட்டு போயிட்டுருந்தேன். ஆனால் கிரிக்கெட் ஃபேவரட். எங்கே போயிட்டு இருந்தாங்க கேட்டிங்கன்னா கோச்சிங். ஓகே, இது என்ன, இது என்னன்னே தெரியலையே. இது கேம் ஸ்போர்ட்ஸானே தெரில எனக்கு. ஓகே, அடுத்து கிரிக்கெட் இருக்குது. அது இல்லாமலாம் இருக்காது, அது தெரிஞ்ச விஷயந்தான். இதுதான் நம்ம ஸ்போர்ட்ஸ் வேறு இருக்கான்னு பார்க்கலாம். இல்லை, ஓகே. இப்போ ரெப்டைல்ஸ் வைப்போம். ரெப்டைல்ஸ்னால் ஒன்றுமே இல்லை, பூச்சி, புழு, இதுதான். சி, இந்த நாய் இங்கேயும் வந்துட்டான்டா. சரி, இவன் இல்லை, அவன் இன்னொருத்தன். சத்தியமாக நான் பயந்துட்டாங்க. அதுவும் அந்த இடத்துல ஒரு ஒரு அந்த போர்டில் ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நானும் டோர் தான் ஓப்பன் ஆயிடுச்சுன்னு தான் திரும்பினேன் நான். திரும்ப பயந்துட்டேன். ஆமை, ஆமை ஃபேன்ஸ் நான்லாம் நான்லாம் ஆமை ஃபேன்ஸ் கைஸ் சொல்லிட்டேன். அனில் ஃபேன்ஸ் கிடையாது. பட் அனில் பாவம் கைஸ், இப்படி ரீசனாக நடந்த பிரச்சனை. அட டேய், வைக்க மாட்டேங்கிறான்டா இவன். ஆ ஓகே, அடுத்த ரெப்டைல் இங்கே இதுதான் இருக்குது. எல்லாமே வந்து ப பச்சை கலர்லேயே இருக்குது. ஃபேவரட் கலரில் நான் தான் எனக்கு செஞ்சுருப்பாங்க கேமை. டேய், ஏன் தான் எங்கேயாவது ஒட்டிக்கிறே, ஒட்ட வேண்டிய இடத்துல ஒட்டாதடா, அவ்வளோதான். ஃப்ரூட்ஸ் ஃப்ரூட்ஸ் வந்து எங்கே இங்கே ஆ வாட்டர்மெலான் தலைவா, வாட்டர்மெலானாலே எனக்கு அவர் தான் ஞாபகம் வர்றாரு. தோலை. ஓகே, இன்னொன்று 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 ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரி வந்து நல்லாவே இருக்காது கைஸ், எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு இருப்பானுங்க, எனக்கு பிடிக்காது கைஸ். ஏன்னா கேவலமான ஃப்ரூட், அருவருப்பான ஃப்ரூட் அப்போலாம் சொல்ல மாட்டேன், நல்லாவே இருக்காது, எனக்கு பிடிக்காது. என் ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் இதை நான் சொன்னேன். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அவ்வளோதான் கைஸ், அவ்வளோதான், முடிச்சுட்டேன். இதுக்கு மேலே பண்ண முடியாது. ஓகே கைஸ்,
ஓகே கைஸ், நீங்கள் வீடியோ பார்த்து முடிச்சிட்டீங்க. ஸோ பார்ட் த்ரீ வந்து எப்போ வரும்னு தெரியாது, நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி. ஸோ அதே மாதிரி தான். So stay tuned for next video guys, and hundred soon guys, please.
வர வர ரொம்ப வழியிறேன், நான் வழியிறனே, ஈன்னு நான் இழுகிறனே, கொல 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 கொலவன கொலவன கொலகிறனே, அரை கொரவன அலையிறேன் அலையிறேன்.
அலைகிறனே, வல வலன்னு பேசுற உள்ள கண்டென்ட் இல்ல.